ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸாம் இருக்குது அப்படின்ற ஒரே ரீசனுக்காக இந்த வீடியோ போடுறோம். அதாவது tenth Standard தமிழ் புக்கில் இருக்க எல்லா யூனிட்டில் இருக்க இலக்கணமும் ஒரு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ மாதிரி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்தவித எடிட்டிங்கும் பண்ணாமல் நீங்கள் நிறைய ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறீங்கன்ட்டு அப்படியே எடுத்து போடுறேன். ஸோ நீங்கள் நிறைய பேர் மேம் இங்கே எடிட் பண்ணல அங்கே எடிட் பண்ணலன்னா நினைக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள்லாம் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் எழுந்துக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் நான் இன்றைக்கி ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்து உங்களுக்கு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஸோ இன்றைக்கி நம்ம லாஸ்ட் யூனிட்லேருந்து பார்க்கலாம்னு சொல்லி பிளான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் யூனிட்டில் இருக்க எழுத்து, சொல், தொகைநிலை, தொகாநிலை இதெல்லாம் நிறைய தடவை பார்த்துட்டோம். நம்ம இந்த அணிகள் இதுலேருந்து தான் வந்து பெண்டிங் வச்சுருக்கோம். ஷார்ட்டாக பார்க்கலாம். மேம் லைன் பை லைனாக சொல்லலை, மேம் இந்த லைனை விட்டுட்டீங்க அந்த லைனை விட்டுட்டீங்கன்னு தயவு செஞ்சு யாரும் கமெண்ட் போடாதீங்க. ஃபர்ஸ்ட்டு அணி அப்படின்னா என்னென்னு பார்த்துக்கலாம். இதில் ஒரு ஒன் மார்க் எப்படி எடுக்கலாம்னா, அணி அப்படின்னா அழகு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஏன் அணினா அழகுனா, ஒரு செய்யுளுக்கு அழகு சேர்க்கறது அணி தான். எதெல்லாம் எப்படிலாம் அழகு சேர்க்கலாம் அப்படின்னா, முதல்ல தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இயல்பாக ஒரு விஷயம் நடக்குது, அந்த விஷயத்து மேலே நம்மளுடைய பாடலாசிரியர் அவருடைய கருத்தை ஏற்றி சொல்லும் போது அந்த இடத்துல அழகு சேர்க்கிறாரு. அதுதான் தற்குறிப்பேற்ற அணி. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த பாடல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கோட்டை மேலே ஒரு ஒரு கொடி சாதாரணமாக அசையுது, அவ்வளோதான் விஷயம். நார்மலாக காற்றுல அசையுது. ஆனால் கோவலனும் கண்ணகியும் அந்த நகருக்குள்ள பாண்டியன் நாட் பாண்டியன் நாட்டு நகருக்குள்ள வரும்போது அந்த க கொடி அசைகிறது எது சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த இந்த ஊருக்குள்ளே வராதீங்க, வந்தீங்கன்னா உங்களுக்கு உயிரிழப்பு ஏற்படும் அப்படின்றத சொல்கிற மாதிரி அந்த கவிஞர் அவருடைய கருத்தை ஏற்றி சொல்கிறது தான் தற்குறிப்பேற்ற அணி. இப்போ தீவக அணி அப்படின்னு சொல்லி இப்போ என்னன்னு பார்க்கலாம். தீவகம் அப்படின்ற சொல்லுக்கு விளக்கு அப்படின்றது பொருளாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரூம்ல ஒரு விளக்கு எரியுதுன்னா அந்த விளக்கு எப்படி அந்த இடத்துல மட்டும் வெளிச்சத்தை கொடுக்கும், அந்த அந்த பல அந்த ரூம்ல என்ன விஷயம்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் நமக்கு காட்டும். அதுதான் அந்த விளக்குடைய அர்த்தம். இப்போ அதே மாதிரி தான் ஒரு செய்யுள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த தீவகணி எப்படியெல்லாம் வந்து அந்த இடத்துல பொருள் கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம். அப்படின்னா முதல்னா ஃபர்ஸ்ட், கடைனா லாஸ்ட்டு, இடைனா ஒரு நடுவில் வர்றது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, சேந்தன வேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இது எப்படி அரசனுடைய கண்கள் வந்து அப்படியே கோபத்தால் செவக்குதான், அந்த சிவந்த கண்களால் அவனுடைய பகை, அந்த பகை அதிகமாகுதான். அதனால அவனை எதிர்த்து போராடுற மக்கள் வந்து ஆஹ் உடனே இறந்துருவாங்களாம். அவனுக்கு வெற்றி கிடைக்குமா, குருதிகள் எல்லாம் பாஞ்சு அவனுக்கு வெற்றி கிடைக்குமா. இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு பொருள் தரதான் தீவகாணி.
அடுத்து பார்த்தீங்கன்னா நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணி சொல்லியிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. அன்பும் மடனும் முறை தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த இடத்துல அன்பும் அறமும் இது இருந்துச்சு அப்படின்னா ஒரு பண்பும் பயனும் இருக்கும். நிரல் நிறை அதாவது மேலே இருக்க வரி மேலே மேலே கொடுத்துருக்க வரிக்கும் கீழே கொடுத்துருக்க வரிக்கும் ஒரு மீனிங் இருக்கும். நிரல் நிறை அதாவது ரோஸ் அண்ட் காலம்ஸ் அப்படின்றது தான் நிரல் அண்ட் நிறை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தன்மை அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அணி விளக்கம் கொடுத்துருக்காங்க. தன்மை அணி அப்படின்னா என்ன அப்படின்னா எந்த மா எந்த மாதிரி பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு உண்மைத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த உண்மைத்தன்மையை வி விளக்குறது தான் தன்மை அணி. இந்த தன்மை அணியை எப்படிலாம் வகைப்படுத்துறாங்க அப்படின்னா இதை நான்கு வகைப்படுத்துவாங்களாம். தன்மை நவிற்சி அணி அப்படின்னா நார்மலா என்ன பொருள் இருக்கோ அது சொல்றது. பொருள் தன்மை அணி அந்த பொருளை எக்ஸ்பிளைன் பண்றது. குணத்தன்மை அணி அந்த அதோடைய கேரக்டரை எக்ஸ்பிளைன் பண்றது. சாதி தன்மை அணி, தொழில் தன்மை அணி, இதெல்லாம் இதோடைய டைப்ஸ். இதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. நம்ம முன்னாடி இதுக்கு முன்னாடி என்ன இலக்கண பகுதி இருக்கோ அதை போய் பார்க்கலாம். இது யூனிட் எயிட்டில் பாவகை அலகிடுதல். இந்த பாவகை அலகிடுதல் வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கணும், சரிங்களா? இதோடைய பெரிய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணுங்கள். ஏன்னா இதில் ஏகப்பட்ட ஒன் மார்க்ஸ் இருக்குது, கொஞ்சம் குழம்புறதுக்கு சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் மேலோட்ட என்னெல்லாம் நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பாவுடைய வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த பாவுடைய வகைகள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா செப்பல், அகவல், துள்ளல், தூங்கல் அப்படின்னு சொல்லிட்டு பாவை நான்கு வகையாக பிரிப்பாங்க. அதாவது இது வந்து செப்பல் அப்படின்றது இது வந்து இதெல்லாம் வந்து அதோடைய டைப்ஸ், ஓகேங்களா? இப்போ இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா இப்படின்றது நான்கு வகையான பா. இந்த பாக்களுடைய ஓசைகள் தான் இது. வெண்பான்றது செப்பலோசை பெற்று வரும், ஆசிரியப்பான்றது அகவலோசை, வஞ்சிப்பான்றது துள்ளலோசை, கலிப்பான்றது தூங்கலோசை. முதல்ல இந்த மாதிரி பாவுடைய வகையும் அதோடைய ஓசைகளையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து பொறுத்துக இந்த ஒன் மார்க்ஸ் இதில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல செப்பல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். செப்பல்னா சொல்றது, ஓகேங்களா? வெண்பா அப்படின்றது செப்பலோசை, அதாவது சொல்லக்கூடிய வகையில புரியக்கூடிய வகையில இருக்கும். அதுவே ஆசிரியப்பான்றது அகவலோசை, அதுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய மீனிங்ஸ் வச்சு புரியுற மாதிரி இருக்கும். துள்ளலோசை அப்படின்றது கலிப்பாக்கான ஓசை, அங்கங்க துள்ளி துள்ளி வரும். அதாவது ஒரு சென்டென்ஸ் படிக்கணும்னா ஒரு இடத்துல நார்மலாகவும் ஒரு இடத்துல ஹைலையும் ஒரு இடத்துல நார்மலாகவும் இந்த மாதிரி வர்றது துள்ளலோசை. தூங்கலோசை அப்படின்றது ஒன்றும் கிடையாது. அது படிக்கும் போது ஒரு பெரிய ஒரு உச்சரிப்புலையோ இல்லை மீனிங்லையோ எந்த வித ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் நார்மலாக வரும். இதுதான் வந்து ஓசைகள் மற்றும் பாவுடைய வகைகள். முதல்ல பாவுடைய வகைகளை ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. எப்படின்னா குரல் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றொடை வெண்பா. இதெல்லாம் கம்பல்சரி நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணிக்கணும். இதை பற்றி இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம்.
அதாவது இவ்வளோ பெருசாக நம்ம படிக்கிறது ஷார்ட்டாக இந்த பாக்ஸில் படிக்க போகிறோம். முதல்ல பா வெண்பான்னு எடுத்துக்கிட்டா அதோடைய ஓசைனா செப்பல் ஓசை. அதுவே செப்பல்னா சொல்லக்கூடிய, அதுவே அகவல் ஓசை அப்படின்னா அதுக்குன்னு ஒரு மீனிங் இருக்கும், தனியாக பர்டிகுலராக இலக்கண கட் கட்டுப்பா கட்டுப்பாடுகள் கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சீர் ஈரஸ் ஈற்றடி, ஈற்றடினா கடைசி அடி மூன்று சீராக இருக்கும். மற்ற எல்லா அடியும் நான்கு சீராக வரும். அதுதான் வந்து சீர். இது வந்து ஈரசை சீர் தான் மிகுதியாக இருக்கும். ஈரசை சீர்னா பிரிச்சா ஈரசை சீரா உங்களுக்கு பாடல் வச்சு சொல்லி கொடுத்தா புரியும். பழைய tenth Standard தமிழ் புக்கை வச்சு இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்கள் மறக்காமல் நான் லிங்க்ல கொடுத்துருக்க வீடியோ போய் ஒரு தடவை பார்த்துருங்க, அப்போ ஈஸியாக புரியும். தலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயற்சீர் வெண்தலையும் வெண்சீர் வெண்தலை தான் இதில் வரும். ஆனால் இதில் ஆசிரியர் தலை தான் மிகுதியாக வரும். இங்கே வெண்டலை கலித்தலை அப்படின்றது தலைகளை தான் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. அடி அப்படின்றது இரண்டு எத்தனை எத்தனை அடி எத்தனை லைன்ஸ் இருக்கும் அப்படின்னா இரண்டு அடியிலேருந்து பன்னெண்டு வரி வரைக்கும் வெண்பா இருக்கும். மூன்று அடியிலேருந்து எழுதுவங்களுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி அதோடைய அடிகள் வந்து அடிக்கிட்டே போகிறது தான் ஆசிரியப்பா. எப்படி முடியும் அப்படின்னா கடைசி நாள் சீர், கடைசி சீர் எப்படி முடியும்னா நாள் மலர் காசு பிறப்பு அப்படின்ற வாய்ப்பாடு. இது வந்து உங்களுக்கு அந்த அசை பிரிக்கிறது தெரிஞ்சதுன்னா இதெல்லாம் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா இது என்னமோ மேம் படிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இந்த அசை பற்றி பிரிக்கிறது எல்லாமே நம்ம சேனல்ல இருக்கு. நீங்கள் இன்னைக்கு லாஸ்ட் டே நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு படிக்கிறீங்கன்னா கம்பல்சரி அதெல்லாம் ஒரு தடவை போய் செக் பண்ணுங்க. இது ஏகாரத்துல முடியும். அதாவது ஏகாரம் அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா வலியே, அன்பே, கடலே, இறைவனே அப்படின்ற மாதிரி ஏ அப்படின்ற ஏகாரத்துல முடிக்கிறது தான் ஆசிரியப்பா. ம் இப்போ இந்த அலகிடுதல்லாம் கொஞ்சம் பெரிய டாபிக். இந்த அலகிடுதலெல்லாம் வந்து சும்மா இப்படி ஓவரா ஓரல் மாதிரி சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி யூனிட்ல இருக்க இலக்கண பகுதியை பார்க்கலாம். இந்த புறப்பொருள் இலக்கணம் சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாலே எல்லாருமே வந்து ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா ஒன்றுமே புரியாது, என்னென்னமோ கதை கதையாக கொடுத்துருப்பாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல மேம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கேங்க. பயப்படவே வேணாம். இந்த லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ புறப்பொருள் இலக்கணம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ஒரு ரெண்டு மன்னர்களுக்கும் போர் நடக்குதுன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். முதல்ல ஒரு மன்னர் இருக்காரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா போய் ஆணிரைகளெல்லாம் கவர்ந்து வருவார். ஆ அப்படின்றது மாடு. அந்த காலத்துல ஒரு மன்னனுக்கோ ஒரு அரச குலத்துக்கோ மாடு அப்படின்றதான் செல்வங்கள். போய் அவங்க செல்வங்களெல்லாம் கவர்ந்து வர்றது தான் வெட்சி திணை. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, நீ மட்டும் என்னோட மாடெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டியே, நான் போய் அந்த மாடெல்லாம் மீட்டுட்டு வரேன் அப்படின்றது கரந்தை திணை. இப்போ இவங்க போய் எடுத்துட்டு வந்தாங்க, அவங்க போய் அதை மீட்டுட்டு வந்துட்டாங்க. அடுத்த ஸ்டெப்பு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவம் வந்துடும். அந்த மண்ணாசை, அந்த அந்த நிலம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணாசை காரணமா அந்த பகைவனை எடுத்து போராடுறது தான் வஞ்சித்திணை. நீ மட்டும் தான் சண்டை போடுவியா, நானும் உன் கூட சண்டை போடுவேன், என் நாட்டை நான் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நாட்டை காப்பாத்துறதுக்காக மன்னன் போராடுறது தான் வந்து காஞ்சி திணை.
அடுத்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா நம்ம பாகுபலி படத்துலலாம் பார்த்துருப்போம். முதல்ல அந்த கோட்டையை சுற்றி மக்கள் எல்லாம் நிற்பாங்க. அந்த கோட்டையை காப்பாற்றினா அந்த அந்த நாட்டை காப்பாற்றின மாதிரி, அதுதான் வந்து நொச்சி திணை. அடுத்து என்ன, கோட்டையை முற்றுகையிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா உழிஞை திணை என்ன ஆகும்னா அவனுடைய கோட்டையை கைப்பற்றுறதுக்காக சுற்றி நிற்கிறாங்கள வீரர், அதுதான் வந்து சுற்றி வளைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். முதல்ல நினைப்பாங்க, அதுக்கப்புறமா அதை செய்வாங்க, அதுக்கப்புறமா தும்பை திணை. ரெண்டு பேருமே வலிமையோட போராடுவாங்க. ஒரோட ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க போராடுறது தான் தும்பை திணை. அடுத்து பார்த்தீங்கன்னா வாகை திணை. யாரோ ஒருத்தவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க. வாகை அப்படின்னாலே வெற்றி அப்படின்றது அர்த்தம். ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க கம்பல்சரி ஜெயிக்கிறது தான் வாகை திணை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாடான் திணை. பாடான் திணையை பிரிக்கிறது ஒரு கொஷினாக கேட்க சான்சஸ் இருக்கு. பாடு பிளஸ் ஆண் பிளஸ் திணை தான் பாடான் திணை. அதாவது பாடான் திணை எதுக்காக இருக்கு அப்படின்னா, யாரோ ஒரு மன்னன் வெற்றி பெற்றிருப்பாரு கண்டிப்பா. அந்த மன்னனை பத்தி அவங்களுடைய வீரம், புகழ், செல்வம், கல்வி, அவங்க என்ன மாதிரி நல்லதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இதை பத்தி சொல்றது தான் பாடான் திணை. பொதுவியல் திணை அப்படின்றது ஒன்றும் கிடையாது. ரெண்டுத்துலேயுமே இல்லாத, இவ்வளோ திணையில இல்லாததை எக்ஸ்பிளைன் பண்றது தான் பொதுவியல் திணை. கைக்கிளை அப்படின்றது ஒரு தலை காமம். ஒரு தலை காமம் அப்படின்னா என்னன்னா, ஆஹ் ஆஹ் இப்ப வந்து ஒரு சின்ன வயசுல இருக்கவங்க ஒரு பெரிய வயசுல இருக்கவங்கள மேல ஆசைப்படுறது தான் ஒரு தலை காமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெருந்திணை அப்படின்றது பொருந்தா காமத்தை சொல்றது. இப்போ இந்த இலக்கணம் வந்து ஷார்ட்டா பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி யூனிட்ல இருக்க இலக்கணத்தை பார்க்கலாம். முன்னாடி இருக்க யூனிட்டுக்கு பேஜே இல்லை. சாரி ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா இதோட லிங்க் தனியாக டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். என் பசங்க யாரோ கிழிச்சிட்டு இருக்காங்க போல. ஓகே, இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான டாபிக் இந்த வினா விடை பொருள்கோள் தான். எப்படியெல்லாம் கேள்வி கேட்கலாம், எப்படியெல்லாம் பதில் சொல்லலாம் அப்படின்றது தான் இது. நம்ம நீங்கள் காமனாக உங்களுடைய ரியல் லைஃப்பில் பண்ணுறது தான். முதல்ல இந்த இதில் என்னெல்லாம் நம்ம படிச்சுக்கணும் அப்படின்னா எத்தனை டைப்ஸ் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். வினா வகைன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஆறு டைப்ஸ் இருக்குது. அறிவினானா தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறது. எனக்கு கேள்வி எனக்கு கேள்விக்கான பதில் தெரியும், ஆனாலும் உங்ககிட்ட கேட்குறேன், அது அறிவினா. அறியா வினா உங்களுக்கு ஒரு கேள்விக்கான பதில் தெரியாது, தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் என்கிட்ட கேட்குறது அறியா வினா. ஐய வினா அப்படின்றது ஒரு சந்தேகத்தோடு கேட்குறது. எடுத்துக்காட்டு மணிமேகலையா, சிலப்பதிகாரமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது. கொழல் வினா அப்படின்றது ஒரு ப பர்ச்சேஸ் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரு பொருளை வாங்குறதுக்காக கேட்குறது கொழல் வினா. கொடை வினா அப்படின்றது ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக, தர்மம் பண்ணுறதுக்காக. இப்போ நீ சாப்பாடு இருக்கியா, நீ சாப்பாடு வச்சிருக்கியா, இல்லை உனக்கு தரவா அப்படி கேட்குறது. கொழல் வினா அப்படின்றது ஒரு பொருளை சாரி ஏவல் வினா அப்படின்றது ஏவ விடுறது, தக்காளி இல்லை போய் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது ஏவல் வினா. ஸோ வினா ஆறு வகைப்படும். வினாவே ஆறு தான். இதுக்கு நீங்கள் சொல்கிற பதில் இருக்குது பார்த்தீங்கன்னா அது ஏழு வகை. அது என்னன்றதை பார்க்கலாம். என்ன மாதிரிலாம் நீங்கள் பதில் சொல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதில் எட்டு வகை இருக்கான். சாரி நான் ஏழுன்ட்டேன். சுட்டி காட்டி சொல்கிறது, இங்கே இருக்குது அங்கே இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டி சொல்கிறது. மறைத்து சொல்கிறது, போவியா போவியா அப்படின்னு கேட்டால் போக மாட்டேன், அதாவது நெகட்டிவாக சொல்கிறது வேணாம்.
நேர் விடைன்றது பாசிட்டிவாக சொல்கிறது, போவேன். ஏவல் விடை அப்படின்றது நம்ம நம்மளை ஒரு கேள்வி கேட்டால் அவங்களே நம்ம திருப்பி ஏவி விடுவோம் பார், நீயே செய் அப்படின்றது ஏவல் விடை. வினா வினா எதிர் வினாதல் விடை, அதாவது என் கூட வருவியா அப்படின்னா வராமல் இருப்பேனா அப்படின்னு நம்மளே கேள்வி கேட்கறது. உற்றது உரைத்தல் விடை அப்படின்றது ஏன் நீ வ விளையாட்டுக்கு வரலன்னா கால் வலிக்குது அப்படின்னு சொல்றது. அதுவே உருவது கூறல் விடைனா அதுக்கப்புறம் வரப்போகிறத முன்னாடியே சொல்றது, எனக்கு கால் வலிக்கும் அப்படின்ட்டு. இனமொழி விடைனா இது வந்து நீங்கள் பொதுவாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் இருக்கிறது. உனக்கு கதை எழுத தெரியுமான்னு கேட்டால் எனக்கு கட்டுரையே எழுத தெரியும், சாப்பிட்டியான்னு கேட்டால் கையே கழுவிட்டேன், எழுதலையானா பேனா இல்லை, இப்படி பதில் சொல்வீங்க பார்த்தீங்களா? இதுதான் இனமொழி விடை. நெக்ஸ்ட் இந்த இலக்கணம் பொது அப்படின்ற டாபிக் உள்ள போவோம். பொது இலக்கணம் அப்படின்னா பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு இலக்கண பகுதி. இருதிணை அப்படின்றது என்ன? அதாவது உயர்திணை, அக்ரிணை. உயர்திணைனா நம்ம எல்லாருமே, அப்புறமா கடவுள் எல்லாம் உயர்திணை சொல்லுவாங்க. அக்ரிணை அப்படின்னா உயிரற்ற பொருட்கள் எல்லாமே அக்ரிணை. ஐம்பால் அப்படின்றது இப்போ ஏன் இது சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஒரு இது படிச்சுட்டே இருக்கீங்க, சடனாக அங்கே இருதிணைன்னு ஒரு கான்செப்ட் வருது அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டக்குன்னு கூகுளில் தேட போவீங்க. ஐம்பால்னா யாரு அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் தேட போவீங்க. அதனால தான் இது பேர் வந்து பொது இலக்கணம். ஐம்பால் அப்படின்றது ஆண்பால், பெண்பால், பலர்பால் அப்படின்றது உயர்த்தி நிலையும், ஒன்றன் பால் பலவின் பால் அப்படின்றது அக்ரி நிலையும் வரும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த ஆண்பால் பெண்பால்னா நம்ம தான், பலர்பால்னா நம்மளை வந்து அந்த ப்ளூரல்ல சொல்லும் போது, அதுவே அக்ரிணைக்குரிய பால் எப்படி சொல்லுவாங்க, ஒன்றன் பால்னா யானை, ம புறா, மலை, இது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி உயிரற்ற பொருட்கள் எல்லாமே. அதுவே பலர்பாலில் சொன்னால், அதாவது ப்ளூரல்ல சொல்றது இது. மூவிடம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தன்மை, முன்னிலை, படர்க்கை, இதுதான் மூவிடம். என்ன சொல்றது தன்மை, உங்களை சொல்றது படர்க்கை, நம்ம ரெண்டு பேருமே இல்லாமல் இன்னொரு ஒருத்தவங்களை சொல்றது, சாரி நம்மளை சொல்றது தன்மை, உங்களை சொல்றது முன்னிலை, நம்ம ரெண்டு பேருமே இல்லாமல் இன்னொரு ஒருத்தவங்களை சொல்றது படர்க்கை. இவ்வளவுதான் விஷயம். இதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. அடுத்த டாபிக் பார்க்கலாம். வழு, வழா, வழுவமைதி. வழு அப்படின்றது என்னன்னா, முதல்ல வழுன்றது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இலக்கண முறைப்படியே பேசுறதும் எழுதுறதும் வழு. அதுவே வழானா இல்லை, நான் இலக்கண முறைப்படி பேசலை எழுதலை, ஆனாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்றது வழா. ஓகே, இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது, நிறைய டைப்ஸ் இருக்குது. இதில் வந்து நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னா, இதோடைய வகைகளை வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக கேட்பாங்க, வாய்ப்பெல்லாம் இல்லை, படிங்க. இப்போ வழுவமைதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதில் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஞ்சு வகை இருக்குது. அஞ்சு வகையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். வழாநிலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வழாநிலை தான் ஏழு வகைப்படும் நினைக்கிறேன். One two three four six seven, ஆமாம் அதானே பார்த்தா ஏதோ ஒன்று ஏழு வகையில் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இதுதான் வழு வழா ரெண்டுமே ஏழு, வழுவமைதி ஐந்து வகைப்படும். டீட்டெயில்டாக பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதாவது மிஸ்டேக் பண்ணி சொல்கிறது, மிஸ்டேக் இல்லாமல் சொல்கிறது, இதுதான் வழு வழா. சரிங்களா? இதுக்கு முன்னாடி யூனிட்ல இருக்க தொகை நிலை, தொகா நிலை, எழுத்து சொல், இது எல்லாம் இப்போ தான் ரீசெண்டாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணுங்கள்.